சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்தார். அவருக்கு ஒரு மகன். வயசான காலத்தில் அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உழைப்பை தேடி பட்டணத்துக்கு வந்தான் அந்த பையன். அங்கே இங்கே வேலை தேடினான், கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு ஆள் இந்த பையனை வேலைக்கு சேர்த்து கொண்டார். முதலில் சில நாள் எந்த வேலையும் கொடுக்கவில்லை. பிறகு ஒரு நாள் அவனை கூட்டிக் கொண்டு ஒரு எருமை மாட்டுத் தோலை அவனிடம் கொடுத்தார். ஏன் எதற்கு என்று கேட்காமல் அவனை அதை வாங்கி கொண்டான். அப்புறம் அவர் ஒரு நான்கு கோணி பைகளை எடுத்துக்கொண்டார். ஒரு ஒட்டகத்தை ஏற்பாடு செய்தார். புறப்பட போகலாம் என்றார். இவன் ஏன் எதற்கு என்று கேட்கவில்லை. முதலாளி கூப்பிடுகிறார், சரி என்று புறப்பட்டான் அந்த பையன். இரண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒட்டகத்தில் ஏறிக்கொண்டார்கள். பயணம் ஆரம்பமாகியது. போய்கொண்டே இருந்தார்கள். ஒரு பெரிய செங்குத்தான மலை வந்தது. ஒட்டகத்தை நிறுத்தினார். பையன் இறங்கினார். அவன் சொன்னார், இதோ பாரப்பா, இந்த மாட்டுத்தோலை விரித்து அதிலே படுத்துக்கொள் என்றார். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் முதலாளி சொல்கிறார் என்று படுத்துக்கொண்டான். உடனே அவர் அந்த எருமத்தோலை நான்கு பக்கமும் எடுத்து ஒன்றாக்கி ஒரு கயிற்றினால் கட்டினார். உள்ளே அந்த பையன். இவர் அவனை கட்டி போட்டுவிட்டு விலகி வந்து ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். அங்கே அவர் கட்டி போட்டிருந்த ஒரு எருமை மாடு மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் இரண்டு பெரிய கழுகுகள் அங்கே பறந்து வந்தன. அந்த எருமை தோலை மூட்டையை அப்படியே தூக்கி கொண்டு உயர பறந்து போய் அந்த செங்குத்தான மலை உச்சியில் போட்டன. அழகால் குத்தினான். உள்ளே இருந்த ஒரு பையன் வெளியே வருவதை பார்த்ததும் அந்த கழுகுகள் பயந்து ஓடிவிட்டன. அந்த பையன் அங்கே பார்க்கிறான். அவன் காலடியில் ஏராளமான நவரத்தினங்கள் கொட்டி கிடந்தன. கீழே நின்று கொண்டிருந்த முதலாளி, ஏன்பா சும்மா நின்று கொண்டு இருக்கிறாய்? உன் காலில் கிடைக்கிற கற்களை பொறுக்கி கீழே போடு என்றார். அவன் போட ஆரம்பித்தான். முதலாளி, நான் எப்படி கீழே இறங்கி வருவது என்று கேட்டான். நீ முதலில் போடு, அப்புறம் அதற்கு வழி சொல்கிறேன் என்றார். நான் சாக்கு நிரம்பியதும் சேர்த்து கட்டி ஒட்டகத்தின் மேல் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார் முதலாளி. முதலாளி என்று கத்தினான் அவன். முட்டாளே, என் வேலையாட்களுக்கு எப்படி வேலை கொடுக்கிறேன் என்பது புரியவில்லையா? அந்த மலை உச்சியில் பின்னால் திரும்பிப்பார், எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது புரியும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பையன் திரும்பி பார்க்கிறான். அங்கே ஏராளமான எலும்புக்கூடுகள். ஆக ஏமாந்து போய்விட்டோம் என்பதை புரிந்து கொண்டான் அவன். கொஞ்ச நேரத்தில் ஒரு கழுகு தலைக்கு மேல் பறந்து வந்தது. இவன் ரொம்ப சாமர்த்தியமாக ஒரே தாவலில் அதன் காலை பிடித்து கொண்டான். கழுகு பயந்து போய் மேலே பறந்தது. கடைசியில் களைத்து போய் கீழே இறங்கி தொடங்கிவிட்டது. இவன் தரையில் குதித்து தப்பித்து கொண்டான். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் பழைய முதலாளியிடம் போய் வேலை கேட்டான். அவருக்கு ஆச்சரியம், இவன் எப்படி தப்பித்தான் என்று. இருந்தாலும் இவன் வேற யாரோ அவன் சாயலில் இருக்கிறான் என்று நினைத்தார். வேலையில் சேர்த்து கொண்டார். இரண்டு நாள் கழித்து வழக்கம்போல் நாலு சாக்கு எடுத்துக்கொண்டு அவனை அழைத்து கொண்டு அந்த மலைப்பக்கம் போனார். எருமைத்தோலை தரையில் விரித்து படுக்கச் சொன்னார். உடனே இவன் புத்திசாலித்தனமாக, முதலாளி, எனக்கு எப்படி படுப்பது என்று தெரியவில்லை, நீங்கள் கொஞ்சம் படுத்து காட்டினால் நன்றாக இருக்கும் என்றான்.
அவரும் யதார்த்தமாக இது கூட தெரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு அதில் படுத்தார். அவ்வளவுதான். உடனே அவன் திடீரென்று அப்படியே சுருட்டி கட்டி விட்டான். கொஞ்ச நேரத்தில் வழக்கம்போல் இரண்டு கழுகுகள் வந்து தூக்கி கொண்டு போய்விட்டது. அந்த நவரத்ன மலையில் உச்சியில் போட்டன. மூட்டையை பிரித்த முதலாளி வெளியே வந்தார். கீழே இருந்த பையன் கத்தினான், நேரத்தை வீணாக்காதீங்க, ரத்தனக்கல்லை எல்லாம் பொறுக்கி கீழே போடுங்க என்றான். அவருக்கு புரிந்து போனது, இவன் பழைய ஆளுதான் என்று. சரி சரி, மலை உச்சியில் இருந்து எப்படி கீழே இறங்கி வந்தாய் என்று சொல் என்று முதலாளி கேட்க, முதலாளி முதலில் ரத்தனக்கல்லை பொறுக்கி கீழே போடுங்கள், அப்புறம் சொல்கிறேன் என்றான். வேற வழி இல்லை, பொறுக்கி போட்டார். நான்கு சாக்கிலும் கட்டிக்கொண்டு ஒட்டகத்தில் ஏறி புறப்பட்டான். முதலாளி கத்தினார், தப்பித்தது எப்படி என்பதை சொல்லாமல் போகிறாயே என்றார். உங்களுக்கு பின்னால் இருக்கிற எலும்பு கூடுகள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். அதாவது இக்கதையில் வினை விதைத்தவன் வினையறுப்பான் என்பதுடன் அதிகமாக ஆசைப்பட்டால் ஆபத்து வந்து சேரும் என்பது தெளிவாக புரிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.